கடந்த 6 மாத காலமாக ஜல்லி விலையும் எம்சாண்ட் விலையும் 3 முறை ஏற்றப்பட்டு விட்டது. அதை கண்டித்து மாநிலம் தழுவிய எல்லா இடத்துலையும் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பாண்டிச்சேரியிலும் நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லா போராட்டம் நடக்குது. அதை தழுவி நாங்கள் காரைக்காலையும் பண்ணிட்டு இருக்கோம். பில்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா மூலியமா நடந்துட்டு இருக்கு.
இந்திய கட்டர் சங்கம் Karaikal மையத்திலிருந்து இது மாநிலம் தழுவிய புதுவை மற்றும் தமிழ்நாடு, அந்தமான் நிக்கோபார் அனைத்து பகுதியிலும் இந்த எம்சாண்டு விலையேற்றத்திற்கும் கல் ஜல்லி மணல் இதற்கு விலையேற்றத்திற்கும் நாங்கள் வந்து எங்களது உரிமையான கண்டனத்தை நாங்கள் வந்து அரசுக்கு தெரியப்படுத்துகிறோம். மேலும் மேலும் அரசு வந்து விலையேற்றத்துக்கு தகுந்தவாறு எங்களது PSR rate, Pondicherry schedule of rate மாதிரி Karaikal ஷெட்யூல் ஆஃப் ரேட்லையும் விலையேற்றத்தை கணக்கில் எடுத்து எங்களுக்கு தரும்போது நாங்களும் வேலை செய்வதற்கு ஏதுவாக இருக்கும்.
Builders Association Karaikal centre All India Party நம்முடைய சேர்மன் சொன்ன மாதிரி 6 மாசம் அந்த ஜல்லி வேலை மட்டும் இல்ல, சிமெண்ட் கம்பி எல்லா விலையுமே ரைஸ் ஆயிட்டு இருக்கு. எந்த பொருளாக இருந்தாலும் Karaikal ஒரு பெக்குலியரான ஏரியா இருக்கு. நீங்க தமிழ்நாட்டுல இருந்தா எல்லாம் வர வேண்டியதா இருக்கு. அப்போ வரும்போது அங்க இருக்கு நீங்க டிரான்ஸ்போர்ட் ஹெவி ஆயிடுது. அப்போ ஒவ்வொரு இதுலயும் நீங்க கொடுத்து கொடுத்து வந்து கடைசியில இங்க வந்து மெட்டீரியல் இறங்கும் போது அதோட விலை ஏற்றம் பன்மடங்கு ஆயிடுது. அப்போ மக்களாகிய பொதுமக்களும் பாதிக்கிறாங்க. கட்டிட சங்கத்துல இருக்க தொழிலாளர்கள்ல இருந்து நம்ம கட்டிட தொழிலாளர்கள்ல இருந்து கட்டிடம் கட்டி கொடுக்குற இன்ஜினியர்ல இருந்து எல்லாருமே பாதிக்கிறாங்க. இது சம்பந்தமா பொதுமக்கள் மட்டும் இல்ல, எல்லா துறையில இதுல வந்து பாதிக்கப்படுது. இதை அருள் கூர்ந்து இந்த அரசாங்கம் ஒரு IAS அதிகாரியை விட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பேசி ஸ்டேட் கவர்மெண்ட்ல பேசி ஒரு இணக்கமான ஒரு முடிவை எங்களுக்கு எடுத்து தர மாதிரி நாங்க ரொம்ப நொடிச்சு போய் ரொம்ப நொந்து போயிருக்கிறோம். இந்த நொந்து போற நேரத்தை நீங்க உதவி செய்யுமாறு அன்போடு வேண்டி விரும்பி எல்லாரும் சார்பாக கேட்டுக்கொள்வது. நன்றி.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.